ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கன்னி ராசிக்குரிய உத்திரம், அஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தினருக்கான நாளைய பலன்களை விரிவாக பார்க்கலாம். உத்திரம், விழிப்புணர்வுடன் செயல்படவும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் வேலைகளில் விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் ஆராய்ந்து எடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. பணியிடத்தில் சில புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அதற்கான தயார்நிலை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்கள் செயல்பாடுகளால் மேலதிகாரிகள் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாதவாறு கவனமாக இருங்கள். தொழிலில் உங்கள் விவாதங்கள் மிகவும் முக்கியமான கட்டத்தை அடையும். புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் வரும். ஆனால் அவை செயல்படுத்துவதற்கு முன்பு நல்ல ஆலோசனைகள் பெறுவது நல்லது. லாபகரமான மாற்றங்கள் ஏற்படும். ஆனாலும் போட்டியில் முன்னேறுவதற்கு கூடுதல் உழைப்பை செலுத்த வேண்டும். குடும்பத்தில் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் ஆலோசனைகள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சில மனக்கோளாறுகள் தீரும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல புரிதலை உருவாக்க முயலுங்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் வேலைப்பளு காரணமாக ஓய்வின்மை ஏற்படலாம். சிறிது நேரம் மனதை அமைதிப்படுத்தும் செயல்பாடுகளில் ஈடுபடவும். பரிகாரம்: விஷ்ணு பெருமானை வழிபடவும். பசுமட்டும் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். அஸ்தம், சோர்வான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சோர்வான உணர்வு ஏற்படும். உடல் மற்றும் மனதில் ஓய்வின்மை காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். பணியிடத்தில் மிகுந்த உழைப்பு தேவைப்படும். வேலைப்பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவை பெற முயற்சிக்கவும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு சிறப்பான நாள் இல்லை. இருந்தாலும் தற்போதுள்ள வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காததால் மனமுடைந்ததாக உணரலாம். ஆனால் சிறிது பொறுமையுடன் செயல்பட்டால் சூழ்நிலை மாறிவிடும். கடன் மற்றும் முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். எந்த ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடுவதற்கு முன்பு முறையாக ஆய்வு செய்யுங்கள். குடும்பத்தில் உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்துங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்துங்கள். உறவினர்களுடன் நேரம் செலவிடுவதன் மூலம் மன அழுத்தம் குறையும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். சித்திரை, சிந்தனைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம்.
நீங்கள் செய்யும் செயல்கள் எதிர்காலத்திற்கு பயனளிக்கக்கூடும். பணியிடத்தில் சில புதிய யோசனைகள் தோன்றும். உங்கள் திட்டங்களை செயல்படுத்த முன்னர் அது நல்லதா கெட்டதா என்பதை சரிபார்க்க வேண்டும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. தொழிலில் புதிய வழிகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் லாபகரமாக அமைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். சில போட்டிகள் வரக்கூடும், ஆனால் நீங்கள் திறமையாக எதிர்கொண்டால் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் உங்கள் யோசனைகள் மற்றும் ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்ளும் நாள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறலாம். சில நெருக்கமான உறவுகளில் நல்ல புரிதல் ஏற்படும். குடும்ப உறவுகளில் நிலவும் குழப்பம் நீங்கும். பரிகாரம்: அனுமன் வழிபாடு செய்யவும். தேங்காயால் விளக்கு ஏற்றி வழிபடவும்.